ஒரு ஃபேமஸ் கோட் இருக்கு, ப்ரீச் what you practice. அதாவது நீ எதை கடைபிடிக்கிறியோ, எது உனக்கு பயன் தந்துச்சோ அதை மற்றவங்களுக்கு அறிவுரையாக கூறு. இன்னைக்கு வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயங்களை நான் ஜஸ்ட் புக்கில் இருந்து எடுத்து அப்படியே சொல்லலை. நான் கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அது என்னோட வைப்ரேஷனை ரைஸ் பண்ணதுனால, என்னோட வாழ்க்கையில் எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட்ஸ் அது எனக்கு தந்ததுனால அது உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நம்பி இந்த வீடியோவில் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Let's get into the video. Hello miracle makers, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கோட நேம் miracle morning, அதாவது அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அதிகாலைங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான டைம். அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இரவின் கடைசி கால் பகுதி, அதாவது the last quarter of the night, அதுதான் பிரம்ம முகூர்த்தம். பிரம்மானா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கிரியேட்டர். நீங்க இந்த அதிகாலை நேரத்தை எஃபெக்டிவா யூஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிரியேட் பண்ண முடியும். உங்க லைஃபை 2.0 3.1 அடுத்தடுத்த லெவலுக்கு இம்ப்ரூவ் பண்ண முடியும். இந்த மிராக்கிள் மார்னிங்கை டிசைன் பண்ணவரோட நேம் hal elrod. அவர் தன்னுடைய இந்த மிராக்கிள் மார்னிங்கிற புத்தகத்துல, தமிழ்ல அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலைன்னு இருக்கும், அந்த புக்ல இந்த 6 கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்றாரு. நீங்க ஸ்விம்மிங் பழகும்போது, ஸ்விம்மிங் பூல்ல ப்ராக்டிஸ் பண்ணும்போது லைஃப் சேவர்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க, ஒரு டியூப். அதை பேஸ் பண்ணி தான் இந்த சேவர்ஸுங்கிற டாப்பிக்கை கொடுக்குறாரு. உங்க வாழ்க்கை இப்போ அதில் பாதாளத்தில் இருக்குதுன்னு ஃபீல் பண்ணாலும் சரி, இல்லை சுமாராக போயிட்டு இருக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னாலும் இந்த சேவர்ஸை உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் லைஃப் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். அது என்ன சேவர்ஸ் அப்படின்னா, silence, affirmation, visualization, exercise, reading, scribing. இந்த 6 டாஸ்கோட ஷார்ட்டை தான் சேவர்ஸ்ன்னு சொல்கிறாரு. உங்களால் தினமும் 1 மணி நேரம் இந்த பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் 10 நிமிஷம்னு 60 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லை நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், என்னால் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா 5 minutes per task அப்படின்னு 30 மினிட்ஸில் நீங்கள் இந்த சேவர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதிகாலை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான டைம். ஆனால் எந்திரிக்க முடியலையே, என்னால் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அந்த ஏர்லி மார்னிங் என்னால் பார்க்கவே முடியறதில்லையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் தன்னுடைய புத்தகத்தில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிற டிப்ஸை இங்கே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஈட்டிங் ஸ்டைல், உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுங்க. நீங்கள் நைட்டு ரொம்ப சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 7, 7:30க்கெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு 9:30 10 மணிக்கெல்லாம் படுக்க போயிருங்க. இல்லை லைட்டாக தான் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் 8:30 9 கூட சாப்பிடலாம். So at least 6 to 8 hours sleep time இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களால் காலையில் 4 மணிக்கு எனர்ஜெட்டிக்காக எந்திரிக்க முடியும். உங்களால் 4 மணிங்கிறது ரொம்ப ஏர்லின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 4:30 4:45க்காவது எந்திரிச்சிங்கன்னா தான் இந்த சேவர்ஸை உங்களால் சூரியோதயம், அதாவது சன்ரைஸுக்கு முன்னாடி கம்ப்ளீட் பண்ண முடியும். ரெண்டாவது டிப் வந்து அலாம். நீங்கள் ஃபோனில் அலாம் வச்சாலும் சரி, இல்லை ஒரு அலாம் கிளாக்கில் வச்சாலும் சரி, பெட்டிலேருந்து எந்திரிச்சு போய் எடுக்கிற டிஸ்டன்ஸில் வச்சுருங்க. அந்த அலாம் கிளாக்கையோ இல்லை ஃபோனையோ அங்கே வச்சுட்டு வந்து படுங்க. நீங்கள் பெட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுட்டிங்கன்னா காலையில் அலாம் அடிக்கும்போது அதை ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு தூங்குவீங்க. உங்கள் மனசு சொல்லும், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சிடலாம், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சிடலாம், இல்லை நாளையிலேருந்து கண்டிப்பாக பண்ணிடலாம்னு சொல்லும். ஸோ தூரத்தில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எந்திரிச்சு போக வேண்டியிருக்கும். அப்போ உங்களுக்கு லைட்டாக தூக்கம் கலையும். அந்த நேரத்தை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி டக்குன்னு போய் ஃபேஸ் வாஷ் பண்ணி ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களால் சேவர்ஸை ஈஸியாக ஸ்டார்ட் பண்ண முடியும். தேர்டு டிப் வந்து அஃபர்மேஷன் சொல்லலாம். நைட்டு தூங்கும் போதே இந்த அலாம் சத்தம் கேட்கும்போது நான் காலையில் எனர்ஜெட்டிக்காக எந்திரிச்சு இந்த சேவர்ஸ் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு உங்கள் மைண்டில் ஒரு 3-4 டைம் அந்த அஃபர்மேஷனை சொல்லிட்டு படுத்தீங்கன்னா காலையில் அந்த அலாம் சத்தம் கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் எனர்ஜி ரைஸ் ஆகும். ஒரு புது உற்சாகத்தோட இந்த சேவர்ஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அடுத்தது 2 minutes rule. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ண பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, நிறைய எழுத வேண்டியிருக்கு, இல்லை நிறைய பாத்திரம் கிடக்கு, நிறைய துணி மடிக்க வேண்டியிருக்கு, உங்களுக்கு பிடிக்காத இல்லை தள்ளி போட்டுட்டே இருக்கிறீங்க அப்படின்னா சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா அதை நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு 2 minutes மட்டும் பண்ணுங்க. 2 minutes பண்ணீங்கன்னா 90% சான்ஸ் அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி முடிப்பீங்க அப்படின்னு ரிசர்ச் சொல்லுது. ஸோ காலையில் எந்திரிச்சு நான் ஜஸ்ட் 2 minutes மட்டும்தான் இந்த சேவர்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் படுக்கலாம். அந்த 2 minutes எந்திரிச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். அந்த 2 minutes 1 hour convert பண்ணலாம், இல்லை 30 minutes convert பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த 2 minute ரூலை ட்ரை பண்ணுங்கள். காலையில் எந்திரிச்சு நான் இந்த 2 minutes மட்டும் இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் ஃபஸ்ட்டு ஏதாவது ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதை நீங்கள் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுக்கு ஹையர் சான்ஸ் இருக்குது. அடுத்தது குரூப் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பண்ணும்பொழுது ஈஸியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் என்கரேஜ் பண்ணிவிட்டு இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கலாம். இல்லைனா ஆன்லைன் கம்யூனிட்டிஸ் நிறைய இருக்குது. மிராக்கிள் மார்னிங் கம்யூனிட்டின்னு போட்டிங்கன்னா அதில் நிறைய குரூப்ஸ் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த குரூப் மெம்பர்ஸ் உங்களை பூஸ்டப் பண்ணிவிடுவாங்க. அந்த என்கரேஜ்மெண்ட்லேயே நீங்கள் இதை கம்ப்ளீட் பண்ணி முடிப்பீங்க. லாஸ்ட் ஒன் வந்து ஏபி, அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர். அது ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை மென்டராக இருக்கலாம். அவங்களோட வேலை அவங்க எம்எம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ உங்களை எழுப்பி உங்களை செய்ய வைக்க வேண்டியது அவங்களோட வேலை. ஸோ உங்கள் ஒய்ஃப்ட்ட சொல்லிடலாம், நான் இந்த எம்எம் ப்ராக்டிஸ் பண்ணல, எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் கட் பண்ணிடு அப்படின்னு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி உங்களை எப்படியாவது அவங்க மோட்டிவேட் பண்ணி பண்ண வச்சிடணும். அதுதான் அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர். ஒரு 30 நாள் நீங்கள் எப்படியாவது இந்த சேவர்ஸை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இது எதுவுமே தேவைப்படாது. நீங்களே ஆட்டோமேட்டிக்காக 4 o'clock இல்லை 5 o'clock correct டைமுக்கு எந்திரிச்சிருவீங்க. அலாமே இல்லைனாலும் இல்லை எந்த ஒரு அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் இல்லைனாலும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சேவர்ஸை ட்ரை பண்ணுவீங்க. உங்கள் லைஃப் அடுத்தடுத்த லெவலில் இம்ப்ரூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஓகே, அடுத்தது இந்த 6 டாஸ்கையும் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். சேவர்ஸோட ஃபர்ஸ்ட் டாஸ்க் சைலன்ஸ். மெடிடேஷன் அல்லது தியானத்தை தான் hal Elrod சைலன்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணுறாரு. அதை ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும்? நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாவோ டிப்ரெஷன்லேயோ இருந்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக மெடிடேட் பண்ணும்பொழுது உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் ரெடியூஸ் ஆகும். உங்கள் பிஸ்னஸ்லேயோ இல்லை உங்கள் ப்ரொஃபஷன்லேயோ அதிக க்ரியேட்டிவிட்டி தேவைப்படுது அப்படின்னா மெடிடேஷன் வந்து உங்கள் க்ரியேட்டிவிட்டியை பூஸ்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். உங்களோட லைஃபோட பர்பஸ் என்ன, என்னோட டிவைன் மிஷன் என்னன்னு தெரியல அப்படின்னா அந்த இன்சைட் வேணும், அந்த டிவைன் கைடன்ஸ் வேணும் அப்படின்னா meditation is a powerful tool. உங்கள் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை கண்டுபிடிக்கணும்னா மெடிடேஷன் யூஸ் பண்ணலாம். இல்லை ஃபேமிலிலேயோ இல்லை பிஸ்னஸ்லேயோ கரியர்லேயோ ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா மெடிடேஷன் அல்லது சைலன்ஸ் டைமை யூஸ் பண்ணலாம். அடுத்தது இன்ட்யூஷன். ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு பார்த்தா எனக்கு சொல்யூஷன் கிடைக்கல, பேரண்ட்ஸும் சொல்யூஷன் கொடுக்கல, ஒரு டிவைன் கைடன்ஸ் அந்த காட் ஆர் யூனிவர்சிட்டிருந்து எனக்கு ஒரு ஆன்சர் வேணும் அப்படின்னா இந்த மெடிடேஷன் அல்லது சைலன்ஸ் டைம் ரொம்ப பவர்ஃபுல்லான டைம். உங்களுக்கான கேள்விக்கான பதில் நிறைய பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ், பெரிய பெரிய அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிச்சவங்களாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க. அவங்க மைண்டை ஸ்லோ டவுன் பண்ணுறதன் மூலமாக அந்த இன்ட்யூஷன், அந்த சூப்பர் பவரை யூஸ் பண்ணி தான் அந்த பெரிய பெரிய அற்புதமான விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண அதே சேம் யூனிவர்சல் பவர் உங்களுக்கும் ஹெல்ப் பண்ணும். அந்த மெடிடேஷன் டைமை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா. இந்த அதிகாலை டைமில் pineal gland or pineal gland, மூன்றாவது கண்ணு சொல்லுவாங்க, அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நீங்கள் அந்த தேர்ட் ஐயை ஃபோக்கஸ் பண்ணி மெடிடேஷன் பண்ணலாம். இல்லைனா பவர் ப்ரீதிங், உங்களுடைய சுவாசத்தை கவனித்து மெடிடேஷன் பண்ணலாம். அதில் பவர் ப்ரீத்திங்கில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. நான் யூஸ் பண்ணுற டெக்னிக் 4 7 8. அதாவது நீங்கள் ப்ரீத் இன் பண்ணும்போது 4 கவுண்ட் பண்ணுங்கள், ஒரு 7 கவுண்ட்டுக்கு ஹோல்டு பண்ணிவிட்டு 8 கவுண்ட்டில் அப்படியே ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுறது. இந்த மாதிரி நீங்கள் இந்த சைலன்ஸ் டைமை யூஸ் பண்ணலாம். நீங்கள் எப்பெல்லாம் இந்த ப்ரீத்திங் ஸ்லோ டவுன் பண்ணுறீங்களோ உங்களுடைய ஹார்ட் ரேட் வந்து ஸ்லோ டவுன் ஆகும், உங்கள் மைண்ட் காம் டவுன் ஆகும். உங்களுடைய மைண்ட் வந்து பீட்டாலேருந்து ஆல்ஃபா தீட்டாங்கிற ஸ்டேட்டுக்கு ரெடியூஸ் ஆகும். அந்த ஆல்ஃபா தீட்டாலாம் கிரியேட்டிவ் ஸ்டேட்ஸு, அதாவது அந்த இன்ஃபைனைட் இன்டெலிஜென்ஸை அட்ராக்ட் பண்ண அதோட கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஸ்டேட்ஸு. ஸோ இந்த பவர் ப்ரீத்திங் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைனா பாடி பார்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ணலாம். Top to bottom, head to toe வரைக்கும் ஒவ்வொரு பார்ட்டையும் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு thank பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். இல்லைனா சக்ரா ஹீலிங் மெடிடேஷன் பண்ணலாம். நம்ம பாடியில் வந்து 7 சக்ராஸ் இருக்குது. அது எல்லாமே எனர்ஜி சென்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த எனர்ஜி சென்டர்ஸ் மூலமாக தான் அந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள்ள ஆக்சஸ் ஆகிறது. எங்கேயாவது பிளாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு நோய் வர்றது, நீங்கள் ஆசைப்படுற விஷயத்தை அட்ராக்ட் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறது. ஸோ இந்த பிளாக்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு சக்ரா ஹீலிங் மெடிடேஷன் பண்ணலாம். இதை பற்றி செப்பரேட்டாக ஒரு ஃபியூச்சரில் ஒரு வீடியோ பார்க்கலாம். நெட்டில் உங்களுக்கு நிறைய கைடட் மெடிடேஷன்ஸ் இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று ஹெட்ஃபோன் போட்டு அதில் இருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணலாம். இல்லைனா ஏதாவது ஒரு சவுண்ட் ஹீலிங்க்கு ஒரு ஸ்பெசிஃபிக் சவுண்டை போட்டுட்டு அதுலேயே அந்த அமைதி நிலையில் நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணலாம். லாஸ்ட் ஒன் வந்து தாட்ஸ் அப்சர்வேஷன். நிறைய பேருக்கு வந்து கண்ணை மூடி உட்காந்தா ஏகப்பட்ட தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த மெடிடேஷனில் உங்களுக்கு எந்தெந்த மாதிரி எண்ணங்கள் வருதோ அதை ஜஸ்ட் ஒரு அப்சர்வராக இருந்து கவனிங்க. நீங்கள் ஒரு எண்ணத்தை கவனிக்கும் பொழுது அது அப்படியே மறைஞ்சிரும். ஸோ உங்களுக்கு எந்த எண்ணத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு ட்ரை பண்ணாதீங்க. Just observe your thoughts. நீங்கள் புதுசாக இந்த எம்எம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு டாஸ்க்காக இதை பண்ணீங்கன்னா ஒரு வேளை நீங்கள் தூங்கிடுவீங்கன்னு நினச்சா இதை ரெண்டாவது மூணாவது டாஸ்க்காக வச்சுக்கோங்க. இல்லை நான் கண்ணை மூணாலே தூங்கிடுவேன்னு நினச்சா ஒரு கேண்டிலோ ஒரு விளக்கோ வச்சு அதை ஜஸ்ட்டு கண்ணை திறந்துட்டே பார்த்து அந்த 10 மினிட்ஸை சைலன்ஸில் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த சேவர்ஸோட செகண்ட் டாஸ்க் அஃபர்மேஷன், சுய பிரகடனம். நமக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம மைண்டில், அதாவது ஆள் மனசில் நெகட்டிவ் ப்ரோக்ராமிங்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது ஒரு சில விஷயம் எனக்கு வராது, எனக்கு கணக்கு வராது, இங்கிலீஷ் வராது, எனக்கும் பிஸ்னஸ்க்கும் வெகு தூரம், இந்த மாதிரி எதிர்மறையான சிந்தனைகள்லாம் நம்ம டீப்பாக ப்ரோக்ராம் ஆயிருக்கு. அந்த நெகட்டிவ் பிலீஃப்ஸ் எல்லாம் எரேஸ் பண்ணிட்டு புதுவிதமான நம்பிக்கைகளை நம்ம ஆள் மனசில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு, இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் இந்த அஃபர்மேஷன்ஸ். இன்டர்நெட்டில் உங்களுக்கு ஏகப்பட்ட அஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். ஜென்ரலாக யூஸ் பண்ணக்கூடியது வந்து இந்த ஐஎம் கூட சேர்ந்து யூஸ் பண்ணக்கூடிய அஃபர்மேஷன் எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன். எக்ஸாம்பிள், நீங்கள் எப்படி உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க?
For example, I am Praveen, I am a student, I am a doctor, I am an இன்ஜினியர்னு I am கூட நீங்கள் எதை சேர்க்குறீங்களோ அது உங்களுடைய அடையாளம், உங்களுடைய பர்சனாலிட்டி அல்லது ஐடென்டிட்டி ஆகும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக உங்களை பற்றின விஷயங்களை I am கூட சேர்ந்து I am rich, I am a money magnet, I am loving, I am கைண்டுன்னு எதெல்லாம் நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் இந்த I am கூட சேர்ந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணும் பொழுது அது உங்களுடைய அடையாளமாகும். உங்களுடைய அந்த சப்கான்ஷியஸ் மைண்டை ப்ரோக்ராம் பண்ண ஹெல்ப் பண்ணும். இந்த 5 ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்துல் கலாம் ஐயா தினமும் யூஸ் பண்ணக்கூடிய affirmations. I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இதை நீங்கள் சொல்லும் போது அந்த எனர்ஜி ஃபீல் பண்ணி சொல்லணும். சும்மா எதுவுமே எனர்ஜியே இல்லாமல் சும்மா ரீட் பண்ணக்கூடாது. I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. அதை சொல்லும்போது நீங்கள் அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ணி சொல்லணும். ஐ ஆம் அ வின்னர்னா அந்த வின்னரோட எனர்ஜிலேருந்து சொல்லணும். டுடே is my day அப்படின்னு அந்த உற்சாகத்தில் சொல்லுங்க. காலையில் நீங்கள் செட் பண்ணக்கூடிய அந்த எனர்ஜி தான் உங்களுக்கு நைட் வரைக்கும் மோட்டிவேட் பண்ணும். நீங்கள் இந்த அஃபர்மேஷனை ஃபர்ஸ்ட் பர்சன்லையும் சொல்லலாம், தேர்ட் பர்சன்லையும் சொல்லலாம். Example, I am a winner, I am a money magnet, I am rich, I am அபண்டன்ட்னு சொல்லலாம். இல்லைனா Praveen is a winner, Praveen is abundant, Praveen is a money magnet. இந்த மாதிரி உங்களை நீங்களே ஒரு மூணாவது பர்சனாக பார்த்து இந்த அஃபர்மேஷன்ஸ்லாம் சொல்லலாம்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. எது உங்கள் மைண்டை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அயாமா இல்லை உங்கள் நேமையே சொல்லி சொல்கிறதா, எது உங்களுடைய ஆள் மனசை ப்ரோக்ராம் பண்ணணும்னு நீங்கள் நம்புறீங்களோ அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய நெகட்டிவ் பிலீஃப்ஸ் எல்லாம் எரேஸ் ஆகி உங்களுக்குள்ள அந்த புது தன்னம்பிக்கை பிறக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இந்த law of attraction கிளாஸஸ் எல்லாம் வீடியோ பண்ணும்போது ஒவ்வொரு முறை வீடியோ எடுக்கும் போதும் என்னுடைய நெகட்டிவ் பிலீஃப் மூளையிலேருந்து வெளியில வந்து சொல்லக்கூடியது, இந்த law of attraction பற்றி சொல்றதுக்கு நீ என்ன பெரிய எக்ஸ்பர்ட்டா, ஒரு 10 ஒர்க் ஷாப் 20 புக்ஸ் படிச்சுட்டா உன்னால் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா, நீ இதுக்கு தகுதி தானா அப்படின்னு எனக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் பிலீஃப் என்ன கேள்வி கேட்கும். அப்போ உடனே ஆமாம் இது நமக்கு தகுதி இல்லையோ, நமக்கு சரி வராதோ அப்படின்னு உடனே அந்த நெகட்டிவ் எண்ணங்கள், எதிர்மறை விஷயங்கள் வளர ஆரம்பிக்கும். எப்பெல்லாம் உங்களுக்கு அந்த எதிர்மறையான பிலீஃப்ஸ் வளருதோ கண்ணாடி முன்னாடி நின்று அந்த நெகட்டிவ் பிலீஃபை நீங்கள் பிரேக் பண்ணணும். எப்பெல்லாம் எனக்கு அந்த நெகட்டிவ் பிலீஃப் வருதோ உடனே ரெஸ்ட் ரூமில் இல்லை பெட்ரூமில் இருக்க கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு, Praveen you can do it, you are born to do it, நீ இதுக்கு தான் பிறந்திருக்கிற, இது உன்னால் பண்ண முடியும்னு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணுங்க. அப்போ அந்த இன்னர் வாய்ஸ், அந்த நெகட்டிவ் வாய்ஸ் அப்படியே மியூட் ஆயிரும். அப்போ உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பண்ணக்கூடிய இன்டர்வியூனாலும் சரி, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு கிளைண்ட்டை பேசணுன்னாலும் சரி, கான்ஃபிடென்ட்டாக பேச முடியும். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். சேவர்ஸோட அடுத்த டாஸ்க் விஷுவலைசேஷன், அதாவது மனக்காட்சி பயிற்சி. லா ஆஃப் அட்ராக்ஷனோட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டூல் இந்த விஷுவலைசேஷன். இதுக்கு பேரே கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன். அந்த மனக்காட்சி பயிற்சியில் நீங்கள் எதை பார்க்குறீங்களோ கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும், கண்டிப்பாக அது உண்மையாகும். அதுக்கு தான் இதுக்கு பேர் கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன் வச்சுருக்காங்க. நம்ம விஷுவலைஸ் பண்ணுறது எல்லாமே நடந்துரும். அதனால நீங்கள் எதை அகக்காட்சியில் காண்றீங்கிறதுல கவனமாக இருக்கணும். நம்ம நிறைய நேரம் நெகட்டிவாக விஷுவலைஸ் பண்ணுறோம். ஐயோ எனக்கு இந்த விஷயம் நடந்துருமோ, இந்த வியாதி வந்துருமோ, இப்போ இங்கே போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுமோன்னு திரும்ப திரும்ப நெகட்டிவாக நம்ம விஷுவலைஸ் பண்ணும்பொழுது அதுவும் நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கு பதிலாக நீங்கள் எதை அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, எதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணலாம். ஸோ அந்த காலையில் அந்த அதிகாலை நேரத்தில் ரெண்டு விதமாக விஷுவலைஸ் பண்ணலாம். ஒன்று வந்து அந்த பர்டிகுலர் டே எப்படி இருக்கணும், காலையிலேருந்து நைட்டு முடிகிற வரைக்கும் நீங்கள் என்னென்ன மாதிரி வேலைகள்லாம் செய்யணும், யார் யாரெல்லாம் மீட் பண்ணி எதெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடந்து முடிகிற மாதிரி, ஆஃபீஸில் மேனேஜரை பார்த்து இதெல்லாம் நம்ம பேசுகிற மாதிரி, இல்லை இந்தந்த ப்ராஜெக்ட்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிற மாதிரி, ஃபேமிலியில் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி அந்த ஃபேமிலி டைம்லாம் நல்ல விதமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி, அந்த பர்டிகுலர் டேயில் எதெல்லாம் நீங்கள் அடையணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் அடைஞ்ச மாதிரி மனக்காட்சி பயிற்சி பண்ணலாம். இல்லைன்னா உங்களுடைய லாங் டேர்ம் கோல்ஸை அடைஞ்ச மாதிரி விஷுவலைஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 10 கிலோ இல்லை 20 கிலோ எடை குறைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் குறைஞ்ச மாதிரி விஷுவலைஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லை புது வீடு வாங்குற மாதிரி, கார் வாங்குற மாதிரி, பிஸ்னஸில் அடுத்த லெவல் போகிற மாதிரி எதை அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை டீட்டெயிலாக அந்த ஃபீலிங்கோட விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். மிஸ்டர் பீஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அவருக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவர் 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற மாதிரி அவர் அந்த ரியாலிட்டியை கொண்டு வருவாராம், அவரோட மைண்டில் ஜென்ரேட் பண்ணுவாராம். எல்லா பெரிய பெரிய சாதனைகள் புரிஞ்சவங்க எல்லாருமே இந்த விஷுவலைசேஷனை யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரியேட்டிவ் விஷுவலைசேஷனை உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக மிராக்கிள்ஸ் நடக்கும். இந்த புக்கு சீக்ரெட் மூவியில் வந்த பாப் ப்ராக்டர் கிட்டத்தட்ட 60 வருஷமாக தினமும் படிக்கிற book Think and Grow Rich. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷுவலைசேஷனை யார் யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. It is regularly used by some of the most successful trainers, Olympic athletes, professional sports teams, நாசாவில் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரோனட்ஸ், மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாமே இந்த விஷுவலைசேஷனை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் தங்களுடைய பேஷண்ட்ஸுக்கு டாக்டர்ஸ் வந்து இந்த விஷுவலைசேஷனை அட்வைஸ் பண்ணுறாங்க. உங்களுடைய வியாதி குணமான மாதிரி விஷுவலைஸ் பண்ணி பாருங்க, அது உங்களுடைய மெடிசினோட சேர்த்து க்யூர் பண்ணக்கூடிய பவர் இருக்குது இந்த விஷுவலைசேஷனுக்கு. அதனால இந்த விஷுவலைசேஷனை நீங்கள் தினமும் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது நீங்கள் உங்கள் அகக்காட்சியில் காண்ற விஷயம் ஒரு நாள் இந்த உலகத்தில் நிஜமாகும். ஒரு சிலருக்கு கண்ண மூடி அந்த இமேஜை ஜென்ரேட் பண்ண முடியல, எதுவுமே கிளியராக பார்க்க முடியல, ரொம்ப பிளாக்காக தான் தெரியுதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ட்ரீம் போர்டு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாம் ஒட்டி வச்சு அது முன்னாடி அந்த 10 நிமிஷத்தை ஸ்பெண்ட் பண்ணி அதில் இருக்கிற விஷயங்கள்லாம் அடைஞ்ச மாதிரி, ஃபாரின் ட்ரிப் போன மாதிரி, உங்கள் ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைச்ச மாதிரி எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக கண்ணை திறந்துட்டே விஷுவலைஸ் பண்ணி பார்க்கலாம் இந்த ட்ரீம் போர்டு அல்லது விஷன் போர்டை யூஸ் பண்ணி. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இல்லை எவ்வளோ பெரிய ஏரோப்ளைன் மெஷினரிஸ் உற்பத்தி செய்யறதுக்கு முன்னாடி அதோட டிராயிங்கை பேப்பரில் போட்டுட்டு தான் அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ப்ளூ பிரிண்ட் மாதிரி தான் உங்களுடைய விஷுவலைசேஷனில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களை தான் யூனிவர்ஸுக்கு ப்ளூ பிரிண்ட்டாக கொடுக்குறீங்க. எனக்கு இந்த விஷயம்தான் வேணும், இந்த விஷயத்தை தான் நான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு உங்களுடைய ப்ளூ பிரிண்ட்டை அந்த கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன் மூலமாக யூனிவர்ஸுக்கு தரீங்க. அந்த சூப்பர் என்ஜினியர் உங்களுக்கு அந்த ப்ளூ பிரிண்ட்டை நிஜமாக்கி கொடுப்பார்.
சேவர்ஸோட அடுத்த டாஸ்க் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. உங்களுடைய நேச்சர் ஆஃப் ஜாபே அதிக ஃபிசிக்கலி டிமாண்டிங் ஜாபாக இருக்குது, நிறைய உடல் உழைப்பு தேவைப்படக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த டாஸ்க்கை ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சிஸ்டம் முன்னாடி உக்காந்துருக்கீங்க, இல்லை நிறைய பைக் ட்ராவல் பண்ணுறீங்க, வெளி உணவுகள் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இன்க்ளூட் பண்ணிக்கணும். நம்ம எல்லாருமே law of attraction எதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்? நிறையா பணம் வேணும், ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ் ஆகணும், ஹாப்பியாக இருக்கணும். ஆனால் இதெல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம ஃபிசிக்கலி ஃபிட்டாக இல்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் அதெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கணும். அதனால உங்கள் உடம்புங்கிற அந்த பவர்ஃபுல்லான மெஷினை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. அந்த இயந்திரம் ஒழுங்காக வேலை செஞ்சாதான் நீங்கள் ஆசைப்பட்டதை எல்லாத்தையும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஒரு நாள் ரெண்டு நாள் உங்கள் உடல் ஒத்துழைக்கலைன்னா இந்த எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் விஷுவலைஸ் மட்டும் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி, வாக்கிங் போகிற மாதிரி, ரன்னிங் போகிற மாதிரி, உங்களுடைய ஃபேவரட் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி விஷுவலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனால் ரெகுலராக விஷுவலைசேஷன்லேயே எக்ஸசைஸாக பண்ணாதீங்க. சேவர்ஸோட அடுத்த டாஸ்க் ரீடிங், புத்தகம் வாசித்தல். நீங்கள் எப்படின்னு தெரில, நான் இன்ஜினியரிங்கோட ஃபைனல் செமஸ்டர் ஃபைனல் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் நான் சொன்னது புக்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு இனிமேல் என் வாழ்க்கையில் படிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் நான் புரிஞ்சுது அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு. இன்னைக்கு இருக்கிற காம்படிட்டிவ் வேர்ல்டில் நீங்கள் உங்களுடைய அறிவை தினம் தினம் வளர்த்துக்கலைன்னா உங்களால் சர்வை பண்ண முடியாது, அடுத்தடுத்த லெவலுக்கு இம்ப்ரூவ் ஆக முடியாது. அதனால தினமும் ஒரு 10 நிமிஷம் இந்த ரீடிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படுமா. அவர் என்ன சொல்றாரு? செவிங்கிறது இங்க மூளை, உங்களுடைய மூளைக்கு தினமும் தீனி போடுங்க அப்படின்னு சொல்றாரு. எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சும்மா கடமைக்கேன்னு படிக்காதீங்க, don't read it, study it. அந்த ஆத்தர் எந்த இன்டென்ஷன்ல அந்தந்த வார்த்தையில எழுதியிருக்காரு, அதுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்குன்னு ஒன்னொன்னத்தையும் ரிசர்ச் பண்ற மாதிரி, ஒரு சயின்டிஸ்ட் ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி ரிசர்ச் பண்ற மாதிரி நீங்க எடுக்கிற புக்கை தரவா ஸ்டடி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சும்மா மேம்போக்கா படிச்சீங்கன்னா அதோடைய ஆள் அர்த்தங்கள் உங்களுக்கு புரியாது. அதனால ஸ்டடி பண்ணுங்க ஒவ்வொரு புக்கும். எந்த மாதிரி புக்கு படிக்கலாம்? உங்க ஃபீல்டு ரிலேட்டட் புக்ஸ் படிக்கலாம், இல்லைன்னா self help books, personal development books படிக்கலாம். உங்களுக்கு புத்தகம் வாசிக்கும் பழக்கமே இல்லைன்னா நான் ரெக்கமெண்ட் பண்றது வந்து இந்த திங்க் அண்ட் க்ரோ ரிச். இது தமிழ்ல வந்து சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தை குவியுங்கள்னு இருக்கும். இது ரொம்ப பவர்ஃபுல்லான புக். இதெல்லாம் ஏன் கரிக்குலம்ல இல்லைன்னு எனக்கு புரியல. இதெல்லாம் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இதில் நிறைய இருக்குது. ஸோ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை law of attraction பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆப்ரஹாம் ஹிக்ஸ் எழுதுன இந்த law of attraction புக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் புக்ஸ் படிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு பொறுமை இல்லை அப்படின்னா இன்டர்நெட்டில் நிறைய ஆடியோ புக்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு பிடிச்ச புக்கை செலக்ட் பண்ணிவிட்டு இயர்ஃபோனில் அந்த புக்ஸை நீங்கள் அப்படியே கேட்டுக்கலாம் ஒரு 10 மினிட்ஸ். அப்படி இந்த சேவர்ஸில் இந்த ரீடிங் போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணுங்கள். சேவர்ஸோட லாஸ்ட் டாஸ்க் ஸ்கிரைபிங் அல்லது எழுதுதல். நீங்கள் உங்களுடைய டைரியில் தினமும் உங்கள் கோல் ரிலேட்டடாக எழுதலாம். 3 விதமாக எழுதலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உங்களுக்கும் உங்களுடைய கணவன் மனைவி இல்லை உங்கள் அப்பா அம்மாவுக்கும் எப்படிப்பட்ட உறவு முறை இருக்குது, நானும் என்னுடைய மனைவியும் மிக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்காக பிரபஞ்சத்துக்கு நன்றி. இந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற உறவுகளோட நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க அந்த விஷயம் கிடைச்ச மாதிரி எழுதுங்க. ரெண்டாவது வந்து உங்களுடைய ஹெல்த் எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது அடைஞ்ச மாதிரி, நீங்கள் எந்த எடையில இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த எடையை அச்சீவ் பண்ண மாதிரி எழுதலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் 60 கிலோ எடையோட ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், அதுக்காக பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படி எழுதலாம். மூணாவது வந்து இப்போ உங்களுக்கு என்ன இன்கம் இருக்குது, அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன இன்கம்மை எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, எனக்கு மாதம் தோறும் இவ்வளோ அமௌண்ட்டு எனக்கு கிடைக்கிறதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸில் இப்போ கிடைச்ச மாதிரி எழுதுங்க, இப்போ நடந்துட்டு இருக்கிற மாதிரி எழுதுங்க. எனக்கு கிடைக்க போவதற்காக நன்றி, என்னுடைய மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழப்போவதற்காக நன்றி, என்னுடைய எடை குறைய போவதற்காக நன்றினா நம்ம அதை சேஸ் பண்ணிகிட்டே இருக்கோம்னு அர்த்தம். அது ஃப்யூச்சர் போயிட்டே இருக்கும், நீங்கள் அதை அடையவே முடியாது. ஸோ இந்த மொமெண்ட்டில் அதை அடைஞ்ச மாதிரி எழுதும்போது ஒரு நாள் அது ரியாலிட்டியாக மாறிடும். ஸோ இந்த கோல்ஸ் எழுதலாம். இல்லைன்னா கிராட்டிடியூட் லிஸ்ட், நன்றியுணர்வு எழுதலாம். குறைஞ்சது 10 விஷயங்களுக்காக நன்றியுணர்வு யார் யாருக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லணும்னு இருக்கீங்களோ அந்த லிஸ்ட்டில் எழுதலாம். மந்த்லி ஒன்ஸ் ஃபர்கிவ்னஸ் லிஸ்ட் எழுதலாம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் யார் மேலேயாவது கோபமாக எரிச்சலாக இருந்தீங்கன்னா அவங்களெல்லாம் மனசார மன்னிச்சு நான் இவங்களை இந்த காரணத்துக்காக மன்னிக்கிறேன் அப்படின்னு அந்த ஃபர்கிவ்னஸ் லிஸ்ட்டை எழுதலாம். ஸோ இந்த மாதிரி 3 விதமாக இந்த ஸ்கிரைபிங் அல்லது எழுத்து பயிற்சியை நீங்கள் இந்த சேவர்ஸில் கம்ப்ளீட் பண்ணலாம். இந்த வீடியோட கடைசி செக்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் எந்த ஒரு ஹேபிட்டை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, அது ஃபிசிக்கல் எக்ஸசைஸாக இருக்கலாம், இல்லை டயட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி எம்எம் ப்ராக்டிஸ், miracle morning ப்ராக்டிஸாக இருக்கலாம். முதல் 10 நாள் தாங்க முடியாத அளவுக்கு டார்ச்சராக இருக்கிற மாதிரி தோணும், அன்பேரபிள் ஸ்டேட். உங்களால் எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சு போனால் கஷ்டமாக இருக்கும், அந்த எப்படா அந்த 1 மணி நேரம் முடியும் போய் படுத்துக்கலாங்கிற மாதிரி தாங்க முடியாத நிலையில இருக்கும். அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேட். அடுத்த 20 நாள் அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்காது, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் ஸ்டேஜில் ஃபீல் பண்ணுவீங்க. அது செகண்ட் ஸ்டேஜ். ஒரு 21 நாளை தாண்டிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஆள் மனசில் ஸ்ட்ராங் ஹேபிட்டாக ப்ரோக்ராம் ஆயிரும். அதுக்கப்புறம் அது அன்ஸ்டாப்பபிள் ஸ்டேட்டுக்கு போயிடும். நீங்களே நினச்சாலும் அந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வர்றது கஷ்டம். ஸோ எந்த ஒரு புது ஹேபிட்டையும் அட்லீஸ்ட் 30 நாள் நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது அது உங்கள் லைஃப் லாங் ஹேபிட்டாக மாறும். அந்த ஹேபிட் உங்களுடைய லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஜீனியஸ் இருக்கார். அந்த ஜீனியஸை எப்படி வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்னா உங்கள் கோல்ஸை கண்டினியூஸாக ஃபோக்கஸ் பண்ணுறதன் மூலமாக அந்த கோல்ஸுக்கு நீங்கள் டெய்லியும் ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கறதன் மூலமாக தான் உங்களுக்குள்ளே இருக்கிற ஜீனியஸை வெளியில் கொண்டு வர முடியும். டெய்லியும் உங்கள் கோலை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், டெய்லியும் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணுங்கள், யூனிவர்ஸ் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஜீனியஸை வெளியில் கொண்டு வரும். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இந்த சேவர்ஸை டிசைன் பண்ணவரோட நேம் ஏற்கனவே சொன்னேன், hal elrod.
அவருடைய லைஃப்பில் 2 முறை மரணத்தை சந்தித்து கடுமையான போராட்டங்களை எல்லாம் தாண்டி ஜெயிச்சிருக்காரு. அவரை பற்றி ஒரு 4 மினிட் ஸ்டோரி கதை வடிவில் நம்மளுடைய இன்னொரு சேனலை போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃபுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இன்ஸ்பைரிங்காக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் like or comment or share பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே miracle morning practice பண்ணி ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். இன்னொரு அமேசிங் கான்செப்டோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. Thank you.